Audio Jungle.
மக்களே வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. அரசமைப்பு சட்ட தின விழா 2021. சரியா? இந்திய அரசமைப்பு சட்ட தின விழா 2021 பாருங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியா? அதை பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 1949ஆம் ஆண்டு இந்திய அரசமைப்பு சட்டமானது அரசியல் நிர்ணய சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம்தான் அரசமைப்பு சட்ட தின விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரியா? இந்த நாளை நினைவு கூறும் வகையில் 72வது அரசமைப்பு சட்ட தின விழா நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நடைபெற்றது. சரியா? பார்த்துக்கோங்க. எத்தனையாவது? 72வது அரசமைப்பு சட்ட தின விழா நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, பிரதமர் மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். செகண்ட் பாயிண்ட் பாருங்க. அடுத்து தேசிய பால் தினம். சரியா? பால் தினம். வெண்மை புரட்சியின் நாயகன் அல்லது வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் வர்கீஸ் குரியன். சரியா? வர்கீஸ் குரியன் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் நவம்பர் 26 1921 அன்று பிறந்தார். ஓகேவா? அவருடைய பிறந்த தினம்தான் தேசிய பால் தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? பார்த்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை யாரு? வர்கீஸ் குரியன். அவர் வந்து கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். அவருடைய பிறந்த தினம் தான் நவம்பர் 26. அந்த நவம்பர் 26 தான் தேசிய பால் தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? பாருங்க, வர்கீஸ் குரியனின் நூற்றாண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு, ஏன்னா அவர் வந்து 1921 பிறந்தாரு, இது வந்து 2021, 100 ஆண்டுகள் வந்து நிறைவடையுது. ஓகேவா? வர்கீஸ் குரியனின் நூற்றாண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு நவம்பர் 26 அன்று விநியோகிக்கப்பட்ட பால் பாக்கெட்டுகளில், சரி, ஆவின் பால் பாக்கெட், ஓகேவா, அந்த ஆவின்கிற வார்த்தை எழுதாம விட்டுக்கிறேன். ஆவின் பால் பாக்கெட்டுகளில் அவரது உருவப்படம் இடம்பெற்றிருந்தது. இந்த படத்திற்கு வலது மற்றும் இடது புறத்தில் சேவையே வாழ்க்கை, சரியா, சேவையே வாழ்க்கை என்று தமிழிலும் எ லைஃப் ஆஃப் சர்வீஸ் என்று ஆங்கிலத்திலும் அந்த வாசகம் இடம்பெற்றிருந்தது. சரியா? அப்போ நவம்பர் 26 தேசிய பால் தினம், வர்கீஸ் குரியனின் பிறந்த தினம் நவம்பர் 26, மறந்துடக்கூடாது. அதை முன்னிட்டு அவருடைய உருவப்படம் எதில் வந்து வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட், சரியா, ஆவின் பால் பாக்கெட்டில் அவருடைய உருவப்படம் இடம்பெற்றிருந்தது. குஜராத்தில் அமுல் மாதிரி நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆவின் தான் ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா?
அடுத்து பாருங்க, மும்பை பயங்கரவாத தாக்குதலின் 13வது நினைவு தினம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லஷ்கர் ஏ தொய்பா அந்த பயங்கரவாத அமைப்பு பார்த்தீங்கன்னா மும்பையில் கடல் மார்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட 166 பேர், சரியா, 166 பேர் வந்து கிட்டத்தட்ட இறந்தாங்க. வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள், இந்திய பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளிட்ட ஒரு 166 பேர் உயிரிழந்தாங்க. எப்போ? நவம்பர் 26, 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தாக்குதலில். இதன் 13வது நினைவு தினத்தையொட்டி அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஓகேவா? பாருங்க, மும்பை பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மரைன் டிரைவில் உள்ள போலீஸ் ஜிம்கானாவில் நினைவிடம் அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது அங்கே பார்த்தீங்கன்னா கடலோர சில சாலை பணிகள், திட்டப்பணிகள்லாம் நடைபெற்று வர்றதுனால இந்த மரைன் டிரைவில் உள்ள போலீஸ் ஜிம்கானாவில் நினைவிடம் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவிடமானது தற்போது கிராஃபோர்ட் மார்க்கெட் பகுதியில் உள்ள காவல்துறை தலைமையகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா மும்பை பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான நினைவிடம் எங்கே அமைக்கப்பட்டிருந்தது? மரைன் டிரைவில் உள்ள போலீஸ் ஜிம்கானாவில் நினைவிடம் அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து அதை வந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஃபோர்ட் மார்க்கெட் பகுதி காவல்துறை தலைமையகம். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு குறியீடு பாருங்க, முதலாவது தேசிய பல பரிமாண வறுமை குறியீடு. சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, MPI. ஓகேவா? இது வந்து முதன்முறையாக நடத்தியிருக்கிறாங்க. இதை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். சரியா, தேசிய பல பரிமாண வறுமை குறியீட்டு பட்டியலை நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்டுள்ளது. சரியா, நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவர் ராஜீவ் குமார் அவர் தான் வந்து இதை வெளியிட்டுள்ளார். ஓகேவா, இதுல ஒரு 12 குறியீடுகள், சரியா, ஊட்டச்சத்து, அப்புறம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு 12 குறியீடுகளை பயன்படுத்தி இந்தியாவில் எந்த மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் வந்து ஏழை மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை வந்து நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சரியா, அந்த வகையில் அதிக ஏழை மக்களை கொண்ட மாநிலங்களில் முதலிடத்தை பெற்றுள்ளது இந்தியாவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார். சரியா, பீகாரில் 51.91% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல நம்ம MS Dhoni அவருடைய மாநிலம் ஜார்க்கண்ட், மூன்றாவது யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கிற உத்தரப்பிரதேசம், அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல மத்திய பிரதேசம். சரி, அப்போ அதிக அளவு ஏழை மக்களை கொண்ட இந்திய மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது பீகார், இரண்டாவது இடம் ஜார்க்கண்ட், மூன்றாவது இடத்துல உத்தரப்பிரதேசம், நான்காவது இடத்துல மத்திய பிரதேசம். அதே மாதிரி இந்தியாவிலேயே மிக குறைந்த அளவு ஏழை மக்கள் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் 100 பேருக்கு 0.71% பேர் மட்டுமே ஏழை மக்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா, பார்த்தீங்கன்னா அப்போ இந்தியாவிலே குறைவான ஏழை மக்கள் கொண்ட மாநிலம் கேரளா, அதிக ஏழை மக்களை கொண்ட மாநிலம் பீகார். ஓகேவா, இந்த குறைவான ஏழை மக்கள் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை கோவாவும், மூன்றாவது இடத்தை சிக்கிமும், நான்காவது இடத்தை தமிழகமும் பெற்றுள்ளது. சரியா? தமிழ்நாட்டில் 4.89% பேர் மட்டுமே ஏழை மக்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கில் சொல்லியிருக்கிறாங்க. யாரு? நிதி ஆயோக். சரியா? அப்போ குறைவான ஏழை மக்கள் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் முதலிடம் கேரளா, இந்த பட்டியலில் நான்காவது இடத்தை பெற்றுள்ளது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் 4.89% பேர். சரியா? இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவு ஏழை மக்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை. சரியா? சென்னையில் 0.98% பேரும், மிக அதிக அளவாக ஏழை மக்கள் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சொல்லியிருக்கிறாங்க. சரியா? புதுக்கோட்டை வந்து 11.7% பேர். சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு ஏழை மக்கள் கேரளா, அதிக அளவு ஏழை மக்கள் பீகார். தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறைவான ஏழை மக்கள் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. 4.89% பேர் வந்து தமிழ்நாட்டில் ஏழை மக்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? தமிழ்நாட்டில் மிக குறைந்த அளவு ஏழை மக்கள் கொண்ட மாவட்டம் சென்னை, அதிக அளவு புதுக்கோட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தது, இதுக்கு முன்னாடி பார்த்தது மாநிலங்கள், இப்போ பார்க்குறது அதிக ஏழை மக்கள் கொண்ட யூனியன் பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரிஸ், யூடிஸ். ஓகேவா? இதில் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாத்ரா நாகர் ஹவேலி. சரியா? தாத்ரா நாகர் ஹவேலி தான் யூனியன் பிரதேசங்களில் அதிக அளவு ஏழை மக்கள் கொண்ட யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ளது, 27.36%. இரண்டாவது இடத்துல ஜம்மு காஷ்மீர், மூன்றாவது இடத்துல டாமன் டையூ, நான்காவது இடத்துல சண்டிகர். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே யூனியன் பிரதேசங்களாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த குறியீடு வந்து எதனை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கும் பாருங்க. 2015-16 மேற்கொள்ளப்பட்ட தேசிய குடும்ப சுகாதார ஆய்வறிக்கையின் அடிப்படையில் முதலாவது தேசிய பல பரிமாண வறுமை குறியீட்டு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், தாத்ரா நகர் ஹவேலி தனியாகவும் டாமன் டையூ தனியாகவும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். சரியா? இப்போ சமீபத்தில் இரண்டு யூனியன் பிரதேசங்களும் இணைக்கப்பட்டது. தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூ ரெண்டையும் இணைச்சிட்டாங்க. டாமன் வந்து அதற்கு தலைநகரமாக அறிவிக்கப்பட்டது. சரியா? இந்த 2015-16க்குள்ள டேட்டா, அதனால தான் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது மக்களே, கவனமாக இருந்துக்கோங்க. ஓகேவா? அப்போ அதிக ஏழை மக்கள் கொண்ட யூனியன் பிரதேசங்களில் முதலிடத்தை பெற்றுள்ளது தாத்ரா நாகர் ஹவேலி. அதே மாதிரி குறைவான ஏழை மக்கள் கொண்ட யூனியன் பிரதேசங்களில் முதலிடத்தை பெற்றுள்ளது நம்ம பக்கத்து யூனியன் பிரதேசம் புதுச்சேரி. சரி, புதுச்சேரியில் 1.72% பேர் மட்டுமே ஏழை மக்களாக இருக்கிறான்னு சொல்லிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல லட்சத்தீவு, மூன்றாவது இடத்துல அந்தமான் நிக்கோபார். டெல்லி வந்து இந்த பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்குது, 4.79%. சரியா? பாருங்க, அந்த டீட்டெயில் ஃபுல்லாக பாருங்க. 2015-16 மேற்கொள்ளப்பட்ட தேசிய குடும்ப சுகாதார ஆய்வறிக்கையின் அடிப்படையில் முதன்முறையாக தேசிய பல பரிமாண வறுமை குறியீட்டு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. யார் வெளியிட்டாங்க? நிதி ஆயோக். ஓகேவா? இது வந்து எதன் அடிப்படையில் வந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் வறுமை மனித வளர்ச்சி முன்னெடுப்பு மற்றும் ஐநா வளர்ச்சி திட்டம், யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? உள்ளிட்டவை வகுத்த வழிமுறைகளின் அடிப்படையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட், நாட்டிலேயே 0% ஏழை மக்கள் கொண்ட முதல் மாவட்டம் என்ற பெருமை பெற்றுள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டயம். சரியா? கோட்டயம் மாவட்டம் தான் இந்தியாவிலே முதல் முறையாக ஏழை மக்களே இல்லாத 0% ஏழை மக்கள் உள்ள மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டயம் மாவட்டம் அமைந்துள்ள மாநிலம் கேரளா. சரியா? இந்த வறுமை குறியீட்டை கணக்கிட 12 குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டன. சரி, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். ஒரு கமிட்டி, ரத்தன் பி வட்டால் குழு. சரியா? ரத்தன் வட்டால் கமிட்டி புதுடெல்லியில் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ் நாடாளுமன்றத்திற்கு புதிய கட்டிடம் அமைக்கப்பட்டு வருகிறது. சரியா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுடெல்லியில் பார்த்தீங்கன்னா புதுசாக நாடாளுமன்ற கட்டிடம் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. சரி, அது வந்து எந்த திட்டத்தின் கீழ்? சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ். சரியா? பார்த்தீங்கன்னா அதில் எதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த புதிய பாராளுமன்ற நாடாளுமன்ற கட்டிடத்தில் மத்திய தலைமை செயலக வளாகம், குடியரசு துணைத் தலைவர் இல்லம். இதில் வந்து ஏன் குடியரசுத் தலைவர் இல்லம் சொல்லலை, இதில் குடியரசு துணைத் தலைவர் இல்லம் தான் சொல்லியிருக்கிறோம். சரியா? குடியரசுத் தலைவர் இல்லம் வந்து ராஷ்டிரபதி பவனில் தனியாக இருக்கும். சரியா? அப்போ இங்கே மத்திய தலைமை செயலக வளாகம், குடியரசு துணைத் தலைவர் இல்லம், பிரதமர் இல்லம் மற்றும் அலுவலகம், சரியா, பல்வேறு அமைச்சகங்களுக்கான அலுவலகங்கள் ஆகியவை கட்டப்பட்டு வருகிறது. எந்த திட்டத்தின் கீழ்? சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ். எங்க? புதுடெல்லியில். ஓகேவா? இது தொடர்பான கட்டுமான பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக நிதித்துறையின் முன்னாள் செயலரான ரத்தன் வட்டால் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவினை மத்திய அரசு அமைச்சிருக்கிறாங்க. சரியா? ரத்தன் பி வட்டால் அவர் வந்து முன்னாள் நிதித்துறை செயலாளர். சரி, அவருடைய தலைமையில் தான் இந்த திட்டம் தொடர்பான கட்டுமான பணிகளை கண்காணிப்பதற்காக மேற்பார்வையிடுவதற்காக அந்த கமிட்டி போட்டுக்கிறாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. யாருடைய தலைமையில்? ரத்தன் வட்டால். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு தொடர்பான ஒரு செய்தி. 6வது சக்தி கூட்டு இராணுவ பயிற்சி. சரியா? யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பிரான்ஸ். சரியா? இந்தியா பிரான்ஸ் நாடு இராணுவ வீரர்கள் பங்கேற்ற 6வது கூட்டு இராணுவ பயிற்சியான எக்ஸைஸ் சக்தி. சரியா? சக்தி கூட்டு இராணுவ பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸைஸ் சக்தி பிரான்ஸ் நாட்டில் 12 நாட்கள் நடைபெற்றது. அப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸைஸ் சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கிடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெற்ற நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. ஓமைக்ரான், ஓமை கடவுளே, ஒரே ஒரு சோதனையாக வந்து அடுத்தடுத்த சோதனையாக வந்துருக்குது பாருங்க. ஓமைக்ரான் புதிய வகை கொரோனா தென்னாப்பிரிக்காவில் முதன்முறையாக B.1.1.
B.1.1.529 சரியா என பெயரிடப்பட்ட புதிய வகை கொரோனா கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு உலக சுகாதார அமைப்பு கிரேக்க எழுத்து முறைப்படி ஓமைக்ரான் என பெயரிட்டுள்ளது. சரியா? பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக B.1.1.529 என பெயரிடப்பட்ட புதிய வகை கொரோனா வந்து எங்க கண்டுபிடிச்சாங்க? தென்னாப்பிரிக்காவில். அதற்கு உலக சுகாதார அமைப்பு வந்து கிரேக்க எழுத்து முறைப்படி ஒரு புதுசாக ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க. என்ன பேர்ல? ஓ மைக்ரான். சரியா? அது தவிர இந்த ஓமைக்ரான் கொரோனாவை பார்த்தீங்கன்னா கவலைக்குரிய வகைப்பட்டியலில் உலக சுகாதார அமைப்பு சேர்த்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா கொரோனா தடுப்பூசி 2 தடுப்பூசிகளும் போட்டவங்களை கூட இது பாதிக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கவலைக்குரிய பட்டியலில் இந்த கொரோனாவை வந்து யார் சேர்த்துருக்கிறாங்க? உலக சுகாதார அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லி திகார் சிறையில் திருவள்ளுவர் சிலை. தில்லி திகார் சிறையின் தமிழ்நாடு சிறப்பு காவல்படையின் 8வது பட்டாலியன் கமாண்டன்ட் அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையை சிறப்பு ஆயுதப்படை காவல்துறையின் கூடுதல் இயக்குநராக இருக்கும் அபய்குமார் சிங் திறந்து வைத்தார். அப்போ ரீசெண்டாக திருவள்ளுவர் சிலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? டெல்லியில் உள்ள திகார் சிறையில். அதை திறந்து வைத்தவர் சிறப்பு ஆயுதப்படையின் காவல்துறை கூடுதல் இயக்குநராக இருக்கும் இயக்குநர் ஜெனரலாக இருக்கும் அபய்குமார் சிங். அடுத்த விஷயத்தை பாருங்க, ஒரு கமிட்டி கங்கை நதியில் கழிவுகள் கலப்பதை கண்காணிக்க ஒரு கமிட்டி போட்டுக்கிறாங்க. சரி, கங்கை நதியில் கழிவுகள் வந்து எப்படிலாம் யாரெல்லாம் கலக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை கண்காணிப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டுக்கிறாங்க. யாரோட தலைமையில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைமை செயலர் தலைமையில். பாருங்க, கங்கை நதியில் குரோமியம் உள்ளிட்ட பல்வேறு ரசாயன கழிவுகள் கலப்பதை தடுக்க கண்காணிக்க உத்தரப்பிரதேச தலைமை செயலர் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவினை தேசிய பசுமை தீர்ப்பாயம் நியமிச்சிருக்கிறாங்க. சரி, மத்திய அரசோ மாநில அரசோ தனியாக கிடையாது, தேசிய பசுமை தீர்ப்பாயம், சரி, நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் NGT அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவராக தற்போது இருப்பவர் AK Goyal, Adarsh Kumar Goyal, AK Goyal தான் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவராக இருக்கிறாங்க. அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் தான் உத்தரப்பிரதேச தலைமை செயலர் தலைமையில் 5 பேர் கொண்ட ஒரு குழுவினை அமைச்சிருக்கிறாங்க. எதற்காக? கங்கை நதியில் கழிவுகள் கலப்பதை கண்காணிப்பதற்காக. சரியா? கங்கை நதியில் கழிவுகள் தடுக்கும் பொறுப்பு ஏஜென்சிகளாக மத்திய மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி பாருங்க. தக்ஷின் சக்தி, ஏற்கனவே எக்ஸைஸ் சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது வந்து இந்தியா பிரான்ஸ் இடையே நடைபெற்றது. இங்கே என்னன்னு சொல்லி பாருங்க, தக்ஷின் சக்தி ஒருங்கிணைந்த ராணுவ பயிற்சி. ஒருங்கிணைந்த அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே ராணுவம், கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை, எல்லை பாதுகாப்பு படை, இப்படி எல்லாருமே கலந்து கொண்ட ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். ஓகேவா? ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் தக்ஷின் சக்தி என்ற பெயரில் ஒருங்கிணைந்த ராணுவ பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியில் இராணுவப்படை, கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை, BSF எல்லை பாதுகாப்பு படை மற்றும் புலனாய்வு அமைப்புகளை சேர்ந்த 30,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் தக்ஷின் சக்தி. நடைபெற்ற இடம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்.
அடுத்து இன்றைய தினத்திற்கான கடைசி பாயிண்ட் பாருங்க. 2027ஆம் ஆண்டிற்குள் ஆலை கழிவு வெளியேற்றம் பூஜ்ஜிய நிலையை அடைய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக சர்வதேச பருவநிலை கவுன்சில் கூட்டத்தில் காணொலி வாயிலாக நடத்திய ஆலோசனை போது மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கும் பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிளாஸ்கோ நகரில் நடைபெற்ற 26வது பருவநிலை மாநாட்டிலையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்லியிருந்தார். 2070ஆம் ஆண்டிற்குள்ள ஆலை கழிவு வெளியேற்றம் பூஜ்ஜிய நிலையை அடையும் அப்படிங்கிற மாதிரியும் அதை சேர்த்து சொல்லியிருந்தார் நரேந்திர மோடி. அதை தான் இவரும் சொல்லியிருக்கிறார். யாரு? பூபேந்தர் யாதவ், மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர். எப்போ சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச பருவநிலை கவுன்சில் கூட்டத்தின் காணொலி வாயிலாக நடைபெற்றது. அந்த ஆலோசனையின் போது தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. யாரு? பூபேந்தர் யாதவ். எந்த ஆண்டுக்குள்ள? 2070ஆம் ஆண்டிற்குள். சரி, 2070ஆம் ஆண்டிற்குள். சரி நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது நவம்பர் 27ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வு மொத்த தொகுப்பு. தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் அந்த நோட்ஸை ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. அப்போ தான் பின்னாடி ஃபியூச்சரில் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும், தேர்வில் வெற்றி பெறலாம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.